அடுத்தபடியாக இந்த நிகழ்வுல இன்னைக்கு வாழ்த்துரை வழங்க போறவங்க, இவங்களுடைய வாழ்த்துரை இந்த இடத்துக்கு ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் மதுரை அறக்கட்டளையின் 2ஆம் ஆண்டு விழாவை இந்த கல்லூரியில, mannar Thirumalai naicker கல்லூரியில தமிழ்துறையோட இன்னைக்கு இணைஞ்சு இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி விழாவை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அது இவருடைய ஊக்கம் இல்லாம, இவர் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்னைக்கு சாத்தியமே கிடையாது. அதனால இவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். mannar Thirumalai naicker கல்லூரியின் செயலாளர் தமிழ் திரு மூ.விஜயராகவன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
அவர்களை நான் வணங்குகிறேன். அதோடு இன்னைக்கு டெப்டி மேயர் வந்திருக்காரு. நல்லா மதுரை சிறப்பு நல்லா பேசினார். அதே மாதிரி தமிழறிஞர் வர்ணன் அவர்கள் கூட மதுரை காஞ்சி எல்லாரும் படிக்கணும்னு சொன்னாங்க. உண்மையிலே ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக நினைக்கிறேன். அதை என்னை இந்த நிகழ்ச்சியில வந்து இந்திரா சவுந்தரராஜன்லாம் கலந்துக்கிறாங்க. உண்மையிலே சிறந்த நிகழ்ச்சி. அதை வந்து இது வந்து சங்கப்பலகையினுடைய மூன்றாவது ஆண்டு நிறைவு விழான்னு சொன்னாங்க. உண்மையிலே இந்த கல்லூரியில வந்து தமிழ் சொன்னாலே நாங்கள் முதலிடம் கொடுத்துருக்கோம். இது வந்து நினைக்கிறேன் இது நாலாவது நிகழ்ச்சி நினைக்கிறேன். இந்த ஆண்டுல வந்து இது நாலாவது நிகழ்ச்சியா நினைக்கிறேன் நான். தமிழ் ஆராய்ச்சி கழகம் வந்து இது நடத்தியிருக்காங்க. இது வந்து இந்த ஆண்டுல வந்து இது நாலாவது நிகழ்ச்சி. அதனால வந்து தமிழறிஞர்கள் நிறைந்த இந்த சபை. முதல்ல எல்லாருக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சித்தார்த்த பாண்டியனுக்கு நான் உண்மையிலேயே வணக்கத்தை சொல்லணும். ஏன் சொன்னா இவர் ஆரம்பத்துல இவர் பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் பொறியாளர். ரொம்ப பேருக்கு தெரியுமா தெரியல. ஒரு பொறியாளர் தமிழ் மேல உள்ள ஆர்வத்தினால இவர் எல்லா கிராமங்களுக்கும் போய் மாணவர்களுக்கு எல்லாம் போய் நிகழ்ச்சிகள் நடத்தி விழாவில் வந்து பரிசுகள்லாம் கொடுத்து ஒரு சிறப்பான செய்தியை ஒரு சிறப்பான காரியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாமே தமிழ் மேல ஆர்வம். அது ஏன்னா ஒரு பொறியாளருக்கு வந்து இந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் பொறியாளர் இருந்தாலும் கூட தமிழ் மேல் உள்ள ஆர்வத்தினால இந்த காரியத்தை செஞ்சிட்டு இருக்காரு. நீ யாரும் தவறு நினைச்சுக்க கூடாது. ஒரு செயலாளர் பேசுறேன், இன்னைக்கு 10ஆம் வகுப்புல 100க்கு 100 வாங்கலை யாருமே, 12ல வாங்கினாங்க, 600 மார்க்கில் வாங்கி கெட்டியார் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. ஆனால் 10ஆம் வகுப்புல பார்த்தீங்கன்னா நீங்கள் 100க்கு 100 வாங்கலை. இன்னைக்கு ஒரு செயலாளர் நான் பேச வேண்டிய காரணம் என்ன, ஒரு மாணவன் வர்றான்னு சொன்னா ஒரு விண்ணப்பத்தை எழுதுற ஒரு 10 வரி எழுதுறான், நீங்க எழுதுறான்னு சொன்னா எழுத தெரியல, தமிழ் எழுத தெரியல. இது வந்து வருத்தப்படத்திலிருந்து ஒரு செய்தியை தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழர்கள் நிறைந்த சபை இது. நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த நிலைமையை போக்கி எல்லா மாணவர்களுமே தமிழ்ல வந்து ஒரு புலமை பெறுகின்ற அளவிற்கு நீங்கள் அவரை வளர்க்க வேண்டும். அது என்னுடைய வேண்டுகோள். இன்னைக்கு இவர் நம்ம Siddharthpandian வந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்களை, தமிழ் அறிஞர்கள், இலக்கியவாதிகள், கவிஞர்கள் அனைவரையுமே வந்து இவர் ஒருங்கே அழைத்து தமிழ் தாகத்தை தீர்த்து வருகிறார். இத்தகைய ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இன்னைக்கு இவர் விதைக்கிற விதை வந்து ஆலமரமா வளரணும், எல்லாரும் பயன்படுகின்ற வகையில் இது அமைய வேண்டும் என்று வாழ்த்தி காலம் கருதி ரொம்ப சுருக்கமாக சுட்டிக்கிறேன். நிறைய தமிழை பற்றி பேசலாம், தமிழ் அறிஞர்கள்லாம் இருக்காங்க. அவங்க இருக்க வந்து நாங்கள் பேசுகிற பேச்சு வந்து வேற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா வந்து தமிழ் மொழி வந்து உலகமெல்லாம் பரவுற மொழி. இன்னைக்கு நான் வந்து அரசியல் பேச நினைச்சிடாதீங்க. பாரத பிரதமர் வந்து இன்னைக்கு வந்து பப்புங்கிற ஒரு நாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து அந்த நாட்டு மொழியில திருக்குறளை வந்து கொடுக்குறாருன்னு சொன்ன புத்தகத்தை கொடுக்குறாருன்னு சொன்னா இதெல்லாம் தமிழாகிய நமக்கெல்லாம் பெருமை இல்லையா? அவர் போயிட்டு வந்து பேசுறாரு, எல்லாரும் தமிழ் மொழி இந்தியா இருக்கிறவங்கெல்லாம் தமிழ் மொழி படிக்கணும் அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் மாதிரி அரசியல் நினைச்சுக்கலாம் இருந்தாலும் கூட அந்த வார்த்தையை நம்ம எடுத்துக்கிறோம் பாருங்க. இந்தியாவில் இருக்க தமிழர்கள், இந்தியாவில் இருக்க தமிழர் கூட தமிழ் படிக்கணும் சொல்றாரு இல்லையா? அதனால வந்து தமிழ் மொழியை வளர்க்கணும். மொழியை வளர்க்கணும்னு சொன்னா இளைஞர்களும் அது புரியணும். ஒரு செயலாளர் இருந்த காரணத்தான் சொல்றேன், அந்த தமிழ் படிக்கிற இந்த தமிழ் துறை தலைவர் இருக்காங்க, தமிழை எத்தனை பேர் ஆர்வமா படிக்க வர்றான்? ஏதோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எவரை பார்த்தாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸை படிக்கணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கணும், இப்படிதான் சொல்றானே தவிர தமிழ் இலக்கியத்துல உண்மையிலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி. அதுல இல்லாத இலக்கியம் கிடையாது, கவிதைகள் கிடையாது. அந்த மாதிரி சிறந்த மொழி. அதை விட்டுட்டு இவன் பூரா இந்த பையன் பூரா artificial intelligence, computer science, information technology இப்படிதான் வர்றான். பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு யாரும் தப்பா நினைச்சக்கூடாது, தமிழ் மொழி தான் கடைசி. அதாவது வந்து யாரும் படிக்காத மொழி எதுன்னு சொன்னா தமிழ் மொழியில் தான் வந்து சேர்க்க வேண்டிய சூழ்நிலை. அதனால நீங்க தமிழறிஞர்கள் நிறைய இருக்கீங்க, அதை வகைப்படுத்துறதுக்கு என்ன வழிங்கிறத ஆராய்ந்து நம்ம இளைஞர்கள் வந்து வரும் தலைமுறையினர் வந்து தமிழ் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க வேண்டி வாழ்த்தி இவ்விழா சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி, மிக்க நன்றி. தங்களின் இதயம் போலவே இந்த அரங்கமும் பெரிது, தங்களின் மனது போலவே இந்த அரங்கம் சீராக இருக்கிறது, தங்களின் மனது போலவே அரங்கத்தின் ஒளியமைப்பும் சீராக இருக்கிறது. நன்றி ஐயா, நன்றி. நல்லா கைதட்டலாம் இந்த அரங்கத்தை.